உங்களுக்கு அறிவியல் பிடிக்குமா? என்ன, அந்த வார்த்தையை கேட்டதும் பலர் முகம் சுளிக்கிறீர்கள், சிலர் வேறு பக்கம் திரும்பிக் கொள்கிறீர்கள். அந்தளவுக்கு அறிவியல் மீது பயமா அல்லது வெறுப்பா? ஆனால் நீங்கள் நினைப்பது போல் அறிவியல் அப்படியொன்றும் கடினமானதல்ல. இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், மருத்துவம் என பல பிரிவுகளாக நாம் பார்க்கின்ற அனைத்துக்கும் அடிப்படை ஒரே ஒரு விஷயம், கேள்வி கேட்பது. நாம் எல்லோருக்கும் ரொம்ப சின்ன வயதிலேயே கேள்வி கேட்க தொடங்கிவிடுகிறோம். வானம் ஏன் நீளமாக இருக்கிறது? நாய்க்கு மட்டும் வால் இருக்கே ஏன்? மழை பெய்யும் பொழுது அந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது? வானவில்லில் ஏன் 7 கலர், 8 9 இருந்தால் தப்பா? இப்படி நாம் விதவிதமாக கேட்கின்ற கேள்விகள்தான் நம்முடைய அறிவை வளர்த்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கும் எனக்கும் மட்டுமில்லை, உலகெங்கும் உள்ள ஒட்டுமொத்த அறிவியலின் அடித்தளம் இந்த கேள்வி கேட்கும் பழக்கம்தான். கேள்விகள் மட்டும் இல்லாவிட்டால் உலகம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தேங்கி நின்றிருக்கும். ஒரு இன்ச்சு கூட முன்னேறி இருக்காது. ஒரு சின்ன குண்டூசியில் தொடங்கி வானில் பறக்கும் விமானங்கள், ராக்கெட்டுகள் வரை சகலமும் விஞ்ஞானிகளின் கேள்வி விதைகளில் தொடங்கியவைதான். இப்படித்தான் கலீலியோவுக்கு ஒரு கேள்வி. எந்த கலீலியோ? 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாபெரும் அறிவியல் அறிஞர் தான் இந்த கலீலியோ. இயற்பியல், கணக்கு, வானவியல் என பல துறைகளில் ஏகப்பட்ட கருத்துக்களை சொல்லி கண்டுபிடிப்புகளை செய்து அறிவியல் புரட்சி ஏற்படுத்திய மேதை. இத்தனை சாதனைகளையும் கலீலியோ எப்படி நிகழ்த்தினார் என்று தெரியுமா? ரொம்ப சுலபம். நிறைய கேள்வி கேட்டார். அடுத்தவர்கள் சொல்கின்ற எதையும் அப்படியே நம்பிவிட மாட்டார். ஏன், எதற்கு, எப்படி, எப்போது, எவ்வளவு, என்ன என்றெல்லாம் கேள்விகளை வீசினார். இது இப்படி இல்லாமல் அப்படி இருந்திருந்தால் என்ன ஆகும் என்று கற்பனை செய்தார். இந்த குணம்தான் அவரை ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானியாக ஆக்கியது. கலீலியோவுக்கு முன்பே ஏகப்பட்ட விஞ்ஞானிகள் பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்திருந்தார்கள். புது புது விஷயங்களை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொன்னதையெல்லாம் கலீலியோ அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை. இது சரிதானா என்று அவரே ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகுதான் ஒப்புக்கொண்டார். ஒருவேளை சரியில்லை என்று தோன்றினால் தைரியமாக அதை எதிர்த்து கேள்வி கேட்டார். இப்படித்தான் அவர் அரிஸ்டாட்டிலின் கருத்து ஒன்றை மறுத்து கேள்வி எழுப்பினார். அரிஸ்டாட்டில் என்பவர் கிறிஸ்து பிறப்பதற்கு 4 நூற்றாண்டு காலம் முன்பாக இந்த மண்ணில் வாழ்ந்த அறிவியல் அறிஞர், தத்துவ ஞானி, மாவீரன் அலெக்சாண்டருக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பெரிய வாத்தியார் இவர். அப்பேற்பட்ட அரிஸ்டாட்டிலை அன்றைய அறிவியல் உலகம் மிகவும் மரியாதையுடன் பார்த்தது. அரிஸ்டாட்டில் இறந்து சுமார் 2000 ஆண்டுகள் கழித்தும் அவர் சொன்னவற்றை மக்கள் அப்படியே மதித்து பின்பற்றி கொண்டிருந்தார்கள். கலீலியோவுக்கும் அரிஸ்டாட்டில் மீது நல்ல மரியாதை உண்டு. ஆனால் அதற்காக அரிஸ்டாட்டில் சொன்னதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு அவரால் முடியவில்லை. அப்படி என்ன பெரிதாக சொல்லிவிட்டார் அரிஸ்டாட்டில்? இப்போது உங்கள் கையில் ஒரு கல் இருக்கிறது, அதை மேலே தூக்கி எறிகிறீர்கள், என்னாகும்? புவி ஈர்ப்பு விசை என்று பாடத்தில் படித்திருப்பீர்கள். மேலே போகும் எந்த ஒரு பொருளும் மறுபடி கண்டிப்பாக கீழே வர வேண்டும். ஆகவே நாம் மேலே எறிந்த அந்த கல் சில வினாடிகளுக்கு பிறகு கீழே வந்து விழும், அல்லது பக்கத்தில் இருக்கிறவர் தலையில் பட்டு மண்டை உடையும். சரி, இப்போது அந்த கல்லுக்கு பதிலாக கொஞ்சம் பஞ்சை சுருட்டி மேலே போட்டால் கல் கனமானது, ஆனால் பஞ்சு லேசானது. ஆகவே கல்லை விட மெதுவாகத்தான் பஞ்சு தரைக்கு இறங்கி வரும். இதைத்தான் அரிஸ்டாட்டில் சொன்னார். ஒரு பொருள் கீழே விழுகிற போது அதன் எடையை பொறுத்து மாறுகிறது. அதாவது ஒரு பொருள் கனமாக இருந்தால் சட்டென்று கீழே விழுந்துவிடும், லேசான பொருட்கள் தாமதமாக கீழே வரும். அரிஸ்டாட்டில் சொன்ன இந்த கருத்தை வழக்கம் போல் அறிவியல் உலகம் அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டது. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் அவரை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கவில்லை. ஆனால் கலீலியோவுக்கு மட்டும் அரிஸ்டாட்டில் ஏதோ தப்பாக சொல்லியிருக்கிறார் என்று தோன்றியது. கல், பஞ்சு என நீங்கள் எதை தூக்கி மேலே எறிந்தாலும் அதன் மூலம் புவியீர்ப்பு விசை மாறப்போவதில்லை. ஆகவே இரண்டும் ஒரே நேரத்தில் தான் கீழே விழ வேண்டும் என்கிறார் கலீலியோ. இப்படி அவர் சொன்னதும் மக்கள் கொதித்து போய்விட்டார்கள். அரிஸ்டாட்டில் எத்தனை பெரிய புத்திசாலி, அவர் சொன்னதை இந்த சின்ன பையன் மறுத்து பேசுகிறானே, இவனுக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கிறதா? ஆமாம், பைத்தியம்தான், ஆனால் அறிவியல் பைத்தியம். ஆகவே கலீலியோ தனது எண்ணத்திலிருந்து கொஞ்சமும் பின்வாங்கவே இல்லை. அரிஸ்டாட்டில் சொன்னது சரியா தவறா என்று பரிசோதித்து பார்க்க கிளம்பிவிட்டார். அப்போது அவர் பைசா நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அங்குதான் உலக புகழ்பெற்ற சாய்ந்த கோபுரம் இருக்கிறது. ஒரு நாள் பைசா நகர் சாய்ந்த கோபுரத்தின் மீது கலீலியோ ஏறி நிற்கிறார். அவர் கையில் இரண்டு குண்டுகள். அந்த இரண்டு குண்டுகளும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருந்தன. ஆனால் அவற்றில் ஒன்று கனமான இரும்பு குண்டு, இன்னொன்று மரத்தால் செய்யப்பட்ட குண்டு. உங்களுக்கே தெரியும், இரும்பை விட மரம் லேசானது. ஆகவே அரிஸ்டாட்டில் சொன்னது உண்மை என்றால் மரக்குண்டுக்கு முன்னால் இரும்பு குண்டு தரையில் வந்து விழ வேண்டும். நிஜமாகவே அப்படி விழுகிறதா இல்லையா என்று சோதித்து பார்க்க விரும்பினார் கலீலியோ. அதற்காகத்தான் அன்றைக்கு அவர் பைசா கோபுரத்தின் மீது ஏறியிருக்கிறார். கலீலியோவின் இந்த பரிசோதனையை பற்றி கேள்விப்பட்ட மக்கள் அதை நேரில் பார்ப்பதற்காக கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் பயங்கர டென்ஷன். ஜெயிக்கப் போவது கலீலியோவா அல்லது அரிஸ்டாட்டிலா? பைசா கோபுரத்தின் உச்சியில் நின்ற கலீலியோ அங்கிருந்து ஒரே நேரத்தில் இரண்டு குண்டுகளையும் கீழே போட்டார். அவை மளமளவென்று தரையை நோக்கி பாய்ந்தன. சில வினாடிகள் கழித்து தொப்பென்று ஒரு சத்தம் கேட்டது. கவனியுங்கள், ஒரு சத்தம், இரண்டு சத்தங்கள் அல்ல. ஆக கனமான இரும்பு குண்டு முதலில் விழுந்து அதன் பிறகு லேசான மரக்குண்டு விழவில்லை. இரண்டு குண்டுகளும் ஒரே நேரத்தில் தான் தரைக்கு வந்திருக்கின்றன. அதிர்ச்சியில் உறைந்திருந்த கூட்டம் அசந்து போய் கைத்தட்டியது. அரிஸ்டாட்டில் சொன்னது தவறு, மகா தவறு என்பதை கண்முன்னே நிரூபித்து விட்டார் கலீலியோ. நாமும் அடுத்தவர்கள் சொல்வதையெல்லாம் அப்படியே நம்ப வேண்டிய அவசியமில்லை. அது சரியா தவறா என்று கேள்வி கேட்டு அல்லது பரிசோதனை செய்து பார்த்து உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அறிவியல் பாதை.